வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டு விடயங்களை குறித்து தான் இந்த காணொலியில் நான் பேச இருக்கின்றேன். ஒன்று, புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீது இலங்கை அரசின் சார்பில் தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பார்வை. இந்த பார்வையில் அவர்கள் எதனை மையப்படுத்தி பயணிக்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி. அதுபோல கேரளாவில் ஒரு புரட்சி தீயை பரவ விட்டிருக்கக்கூடிய வேடன் என்கின்ற அந்த இளைஞரை குறித்த செய்திகள், இவைகளை மையப்படுத்திய தகவல்களைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலியில் நான் பேசுகின்ற இந்த இரண்டு விடயங்களும் இணையதளங்களில் ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தில் வந்த செய்திகளின் அடிப்படையை எடுத்துக்கொண்டுதான் அதை நான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்க இருக்கின்றேன். காரணம், இந்த இரண்டு விடயங்களும் பேசுபடு பொருளாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான். ஒன்று, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு மீது இலங்கை அரசு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பார்வை. இலங்கை ஆட்சியாளர்கள் எப்பொழுது யார் ஆட்சியில் ஏறினாலும் அவர்களை பொறுத்த மட்டில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீது ஒரு பார்வையே, ஒரு வித்தியாச பார்வைதான் வைப்பார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இலங்கை ஆட்சியாளர்களாக எடுத்து வைக்கப்படும். அது மஹிந்த ராஜபக்சே ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, கோத்தபய ராஜபக்சே அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, மைத்திரி அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, தற்பொழுது இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீது இதுபோன்ற ஒரு பார்வை தொடர்ச்சியாக இருக்கும். தற்பொழுது அனுரா ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீது இதுபோன்ற ஒரு பார்வை பதிவாகி இருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. அவர்களுடைய செயல்பாடுகளும் அவர்கள் அதனை குறித்து பதிவு செய்யக்கூடிய, அதாவது இலங்கை ஆட்சியாளர்கள் பதிவு செய்யக்கூடிய விடயங்களும் அப்படித்தான் இருக்கிறது என்பதைத்தான் ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பத்திரிகையாளர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தில் நார்வே நாட்டில் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு பயிற்சி கொடுக்க, அதை இராணுவ பயிற்சி கொடுக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருப்பதாக ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கம் தற்பொழுது கையில் எடுத்துக்கொண்டு அது சார்ந்த விடயங்களை வேவு பார்ப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற ஒரு தகவலை குறிப்பிடுகின்றார். வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் கடுமையாக உழைத்து தங்களுடைய உழைப்பில் கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து அவர்கள் இங்கு தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அவர்கள் உதவி செய்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இது ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு நகர்வுதான். அவர்களுடைய முதலீடுகள் இலங்கையில் தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது இலங்கை பொருளாதார விடயத்தில் பெரும் மீட்சியை பெறக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமையும். ஆனால் இலங்கை ஆட்சியாளர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை புறந்தள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் மீது திணித்து அவர்களை இலங்கைக்கு எதிரான நபர்களாக கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுவரை தெளிவாகவே இலங்கையில் எந்த ஆட்சியாளர்கள் ஏறினாலும் தொடர்ச்சியாக அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதும் அதுவுமே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு அறிய வேண்டியதாக இருக்கின்றது. அனுரா கூட அதற்கு விதிவிலக்காக இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. தற்பொழுது நார்வே நாட்டில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இராணுவ பயிற்சி எடுப்பதற்கான ஒரு களம் இருக்கின்றது என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இலங்கை ஆட்சியாளர்கள் அது சார்ந்த ஒரு தேடலும் அது சார்ந்த ஒரு உளவு பார்வையும் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற ஒரு வருத்தமான பதிவும் இப்பொழுது எடுத்து வைக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் அரசியல் ரீதியான நகர்வுகளை எடுத்து தங்கள் இனத்திற்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்திற்கான விடிவை தேடி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த குற்றத்தை செய்தவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் இரவு பகலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்ட குணத்தை ஒழித்துவிட வேண்டும் அல்லது இதன் மீது திட்டமிட்டு ஏதாவது ஒரு கதையை கட்டுவித்து இதற்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக பொய்யான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவாக இருக்கின்றது. ஆயினும் பீனிக்ஸ் பறவை போல புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒவ்வொரு நகர்வுகளிலும் அவர்கள் உயிர்த்தெழுந்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்று தமிழர்களுடைய விடயம் உலகம் முழுவதிலும் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்றால் அது புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய அந்த செயல்திறனும் அவர்களுடைய ஆற்றல் மிகும் சக்தியும் என்பதுதான் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. அதுபோல வேடன், இந்த வேடன் என்கின்ற பெயர் இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே இது பரபரப்பான ஒரு பெயராக மாறியிருக்கிறது. உண்மையிலே வேடன் என்பதுதான் அவருடைய பெயரா என்றால் கிரண்தாஸ் என்றுதான் அவருடைய பெயர் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த பெயர்தான் வேடன் என்று மாறியிருக்கிறது. எப்படி வேடன் என்று அவருடைய பெயர் மாறியது, வேடன் எப்படி கேரளாவுக்கு செல்லக்கூடிய களம் ஏற்பட்டது போன்ற பல விடயங்கள் இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. தமிழர் தாயகத்தில் இருந்து போர்க்காலத்தில் வேடனுடைய தாயார் தமிழர் தாயகத்தில் இருந்து அவர்கள் தமிழகத்தில் திருச்சி பகுதியில் குடியேறியிருக்கிறார்கள். திருச்சி பகுதியில் குடியேறிய அவர்கள் கேரளாவை சார்ந்த வாலிபர் ஒருவரோடு அவர்களுக்கு காதல் வயப்பட்டிருக்கின்றார்கள். அந்த காதல் வயப்பட்ட அவர்கள் தங்களுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வதற்காக திருச்சியில் இருந்து பல இடங்களுக்கு சென்றுவிட்டு தன்னுடைய கணவனுடைய சொந்த ஊரான கேரளா, சொந்த மாநிலமான கேரளாவில் போய் அவர்கள் அங்கு தங்கியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் இந்த குழந்தை வேடன் என்கின்ற குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை பிறந்து மிகவும் வறுமையான சூழலில் அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறந்து தன்னுடைய கல்வி அறிவுகளை அது ஒரு குறிப்பிட்ட பள்ளியிலே படிக்கச் செல்கின்றது. அப்படி படிக்கச் செல்கின்ற பொழுது அந்த பொழுதுபோக்கான நேரங்களில் அந்த குழந்தை அங்கு இருக்கக்கூடிய ஆறு குளங்களில் மீன்களை அந்த மீன்களை பிடிப்பதற்காக வில் அம்புகளை கொண்டு ஒரு வேடன் போல சென்று அவர் அந்த மீன்களை பிடிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். எனவே இவருடைய அந்த செயல்பாடுகளை பார்த்து அங்கு இருக்கக்கூடியவர்கள் வேடன் என்று அழைக்கின்றார்கள். அந்த பெயரை இவருக்கு தொடர்ச்சியாக மாறிவிடுகின்றது. அதன் பின்பு அடுத்த கட்ட படிப்புக்கு செல்கின்றார். படிப்புக்கு செல்கின்ற பொழுது தொடர்ச்சியாக அவர் அங்கு அந்த நிறம் சார்ந்த விடயங்களில் அவர் புறந்தள்ளப்படுகின்றார். அப்படி புறந்தள்ளப்படுகின்ற பொழுது அவருடைய மனதிலே ஒரு பெரிய காயம் ஏற்படுகின்றது. இந்த காயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டத்தில் தான் இயற்றிய பாடல்களை பாடுவதற்கான ஒரு வாய்ப்பை கேட்கின்றார். அப்படி வாய்ப்பை கேட்கின்ற பொழுது அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு அவர் அந்த போராட்ட தளத்திலே அவர் பாடுகின்றார். அந்த பாடல் அப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றன. பேசப்பட்ட அந்த பாடல் வேடன் என்கின்ற அந்த இளைஞனை பல இடங்களில் கொண்டு போய் சேர்க்கின்றது. ஜாதி, மதம், இனம் போன்றவற்றின் அடிப்படையில் மனிதன் புறந்தள்ளக்கூடிய விடயங்களை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வேடன் தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய பாடல்கள் மூலம் அவன் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றான். இந்த சூழலில் தான் அவன் என்னை பெற்றவள் கல்லு போல அவள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார். அங்கிருந்து அவள் யாராலோ ஜாஃப்னாவிலிருந்து யாராலோ துரத்தப்பட்டு அவள் இந்தியாவிற்கு வருகின்றார். இந்தியாவில் வந்த அவள் பெற்றெடுத்தது ஒரு பருத்தி இல்லை, ஒரு பெரிய தீச்சுவாலையை அவர் பெற்றெடுக்கிறார் என்கின்ற அடிப்படையில் ஒரு அழகான பாடலை பாடி தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்கின்றார். தற்பொழுது வேடன் அவர்கள் பாடிய ஒரு பாடல் பரபரப்பான சர்ச்சையை கிளப்ப வேடன் அவர்கள் கைது செய்யப்பட்டதும், கேரளாவின் முதல்வர் அவர்கள் வேடன் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட விடயங்களும் வேடன் என்கின்ற பெயர் இப்பொழுது பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி எட்டியிருக்கின்றது. எங்கே எப்பொழுதுமே புரட்சி தீயை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஜுவாலைகள் பலருக்கு வழிகாட்டும் என்பதை விட பலருடைய அறிவுக்கு அவை விளக்கேற்றும் என்பதுதான் நிஜம். வேடனுடைய பாடல்கள் இன்று பலருக்கு புரட்சி என்கின்ற ஒரு விளக்கை ஏற்ற ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.